என்ன சொல்ல இனி அவ்வளோதான். இனி கூட்ட மாட்டேன் கூட்ட மாட்டேன்டாரு. கரண்ட் பில்லுக்கு கூட்டினாரு, எல்லாத்துக்கும் கூட்டினாரு. நாட்டு ஜனாதிபதிக்கு மிக நன்றி.
මල්ලි මොකද කියන්නේ පෙට්‍රල් වැඩි කරලා තියෙනවා. 15 ரூபா கூட.
15 ரூபா கூட.
என்ன செய்யறது?
திடீர் திடீர்னு எல்லாம்
மக்களை எப்படி நாங்கள் அயர்கள் ஓட்டி எங்களோட தொழிலை எப்படி நாங்கள் செய்ய போறதுன்னு எங்களுக்கு தெரியாம இருக்கு.
கூட்டும் போது நிறைய கூட்டுவாங்க, குறைக்கும் போது 10 ரூபா 12 ரூபா குறைப்பாங்க. அப்படி தானே போய்கிட்டு இருக்கு நம்ம கவர்மெண்ட்.
50 ரூபா சின்னவே சாமான் போடாம.
தமிழில் சொல்லுங்க. මල්ලි මොකද කියන්නේ පෙට්‍රල් වැඩි කරලා තියෙනවා. කියන්න දෙයක් නෑ නේ. 15 ரூபா கூட.
15 ரூபா கூட.
என்ன செய்யறது?
என்ன செய்யறது எங்களுக்கு தெரியவே தெரியாது. தெரியாம திடீர் திடீர்னு எல்லாம்
பஸ் காசு விலை கூட்டுறதா?
ஆ?
பஸ் காசு.
பஸ் காசு கட்டணம் இனி கூட தானே வேணும். டீசல் வெடி கூட்டினாதான் பஸ் கட்டணம் கூட தானே வேணும்.
பெட்ரோல் டீசல் விலை கூட்டி இருக்கு. என்ன சொல்றது?
என்ன சொல்ல இனி அவ்வளோதான். இனி கூட்ட மாட்டேன் கூட்ட மாட்டேன்டாரு. கரண்ட் பில்லுக்கு கூட்டினாரு, எல்லாத்துக்கும் கூட்டினாரு. இனி யுத்தம் இருக்கின்றன்னு சொன்னாங்க. யுத்தம் இருக்கிறதுக்கு அதுக்கு கிசி எந்த விதமான பாதிப்பும் இல்லைண்டாங்க. கடைசிக்கு இப்போ பார்த்தா பெட்ரோல் டீசல் கூட்டியாச்சு. ஏதோ இப்படியே போயிட்டு இல்லை இதுக்கு மேலே போனாலும் நாங்கள் பேசாம தான் இருக்கோம். ஒன்றும் பேசுறதுக்கு வழி இல்லை. எந்த சாமானத்தில் விலை கூட்டிருக்கு, எந்த சாமான் விலை கூட்டிருக்கு? இன்றைக்கு எடுக்க போனால் அரிசியிலேருந்து கூடத்தான் இருக்கு, அரிசியிலேருந்து கூட தான் இருக்கு. எதுவுமே குறைஞ்சது பாடு இல்லை. மிக நன்றி அவங்க நாட்டு ஜனாதிபதிக்கு மிக நன்றி.
12 ரூபா கூட்டி இருக்கு பெட்ரோல். 12 ரூபா கூட்டி இருக்கு.
10 ரூபா.
12 ரூபா.
12 ரூபா.
இப்போ 305 ரூபா பெட்ரோல் டீசல் பெட்ரோல்
காலையில தெரியாது இதுன்ட்டு. மக்களை எப்படி நாங்கள் அயர்களை ஓட்டி எங்களோட தொழிலை எப்படி நாங்கள் செய்ய போறதுன்னு எங்களுக்கு தெரியாம இருக்கு. பாப்பா அதுக்கு ஜனாதிபதி தான் நல்ல ஒரு முடிவு ஒன்று எங்களுக்கு கொடுக்க வேண்டும்.
த்ரீ வீல் காசு கூடுறதா?
திடீர் காசு கூட்டுறது தான், அது வேற ஒன்றுமே இல்லை, விலையை கூட்டுறது தான்.
கூட்டும் போது நிறைய கூட்டுவாங்க, குறைக்கும் போது 10 ரூபா 12 ரூபா குறைப்பாங்க. அப்படி தானே போய்கிட்டு இருக்கு நம்ம கவர்மெண்ட்.
அப்புறம் என்ன செய்யுது?
நம்மளும் கவர்மெண்ட் போகிற போக்குல தான் போய்கிட்டு இருக்கோம். என்ன பண்ண?
1000 ரோடு முடியுமா?
ஹையர் ஓடுறதுன்னா அப்படி தான். கஸ்டமர்கிட்ட நம்ம கொஞ்சம் கூட கேட்டாலும் மலைப்பாங்க. திரும்ப என்ன செய்ய, அவங்க சொல்கிற கணக்கு தான் ஓட இருக்கு. அதனால ஒரு கிலோமீட்டருக்கு நம்ம 100 ரூபா ஓடுறோம். இப்போ அது 120 ரூபான்னு கேட்டால் அவங்க ஒரு மாதிரி தான் யோசிப்பாங்க. என்ன பண்ண, அப்படி தான் போய்கிட்டு இருக்கு.